வணக்கங்க.
உங்க பேரு?
என் பேர் Raju, we Raju. Vizianagaram Sri Kalai oil flour mills. அரப்புக்குன்னே தனி மிஷின் போட்டிருக்குங்க. 1988லேருந்தே இருக்குது. ஸ்டோன் மிஷினு. அரப்புக்கு அதுதான் நல்ல நைஸ் வரும். அவங்க கேட்குற பதத்துக்கு நாங்கள் அரைச்சி கொடுப்போம். அரப்பு வந்து தலைக்கு தேய்க்கிறதுனால நல்ல குளிர்ச்சி. அதாவது இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். இதுவும் இல்லாமல் நாங்கள் உள்ள எண்ணெய் ஆட்டுறது தேங்காய் பருப்புக்குன்னு தனியாக இருக்குது. அதே மிளகாத்தூளுக்குன்னு தனியாக மிஷின் இருக்குது. கோதுமை அரைக்கிறதுக்குன்னு தனியாக மிஷின் இருக்குது. மாட்டுக்கு அரைக்கிறதுக்கு தனியாக மிஷின் இருக்குது. அவரை துவரை உடைக்கிறதுக்குன்னு தனியாக மிஷின் வச்சுருக்குறோம். அப்புறம் கடலைப்பருப்பு அரைக்கிறதுக்கு தனியாக எண்ணெய் செக்கு, மர செக்கு ரெண்டு வச்சுக்கிறோம். நாங்கள் எண்ணெயெல்லாம் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தீவெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய் இதெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். அது இல்லாமல் நாங்களே இப்போ சோப்பு தயார் பண்ணிகிட்ருக்குறோம். சோப்பு தயார் பண்ணியும் மேலுக்கு போடுறது, அதாவது கெமிக்கல் ஃப்ரீ, அந்த மாதிரி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தயார் பண்ணி கொடுக்கறதுனால அதுவும் ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு வந்து நேட்டிவ் பிளேஸ் நாமக்கல் ஏரியாங்க. வேலைக்காக இங்கே வந்தேன். ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயத்தில் தான் படித்தேன். அக்ரியாக படித்தேன். வேலைக்காக அதே ஸ்தாபனத்தில் கேவிகேவில் அக்ரியாக ஒர்க் பண்ண 27 வருஷம். அது இல்லாமல் வெளியிலையும் ஒரு 5 வருஷம் டிபார்ட்மெண்ட் ஃபார்ம் சர்வீஸ்லாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணி ரிட்டையர் 2010 ஜூனில் ரிட்டையர் ஆனேன். இந்த தொழில் வந்து 88லேயே ஆரம்பித்து எங்கள் மிஸ்ஸஸ்ஸு ஆள் வச்சு கூட சப்போர்ட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ எங்களால் முடியல. எங்கள் மருமக செஞ்சிட்ருக்காங்க, எங்கள் பையன் செஞ்சிட்ருக்காங்க இந்த வேலையை. நாங்கள் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்துகிட்ருக்குறோம். இப்போ சோப்பு தயார் பண்ணுறது ஒரு 2 வருஷமாக தயார் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து மூலிகை செடிங்கள்லாம் போட்டு அது ஒரு விதமாக தயார் பண்ணுறோம். முல்தானி மெட்டி அப்படிங்கிற ஒரு மாவை மிக்சிங் போட்டு பெண்களுக்கு முகத்தில் பருவெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி அதையும் தயார் பண்ணி வெளியில் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு.
இதோட என்னென்ன கலப்பீங்க?
இதுலையா, இதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் மெயினு. அந்த மூலிகை பொருள்னு எடுத்துக்கிட்டோம்னா நாம் வந்து சோத்து கத்தாழை, குப்பைமேனி, வேப்ப இலை இதெல்லாம் கலந்துக்குவோங்க.
இது போட்டோம்னா முகத்தில் பரு வராது.
பரு வராது, பாலிஷாக இருக்கும். ரெண்டாவது இது இயற்கை மூலிகை, நமக்கு உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
இது என்ன விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது 80 கிராம் 60 ரூபாய்ங்க. அதே 100 கிராம் வந்து 70 ரூபாய்ங்க.
அது 100 கிராமுங்க.
இதுதான் சோப்பு கட்டி இல்லையா?
அதுதான் சோப்பு கட்டி. இதில் வந்து கலருக்காக எந்த மெட்டீரியலும் மிக்சிங் போடுறதில்லை. இது இயற்கை கலரே அதுதான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தான் அது.
ஆர்கானிக். ஒரு 100 சோப்பு இருக்குதுன்னா நாங்கள் தயார் பண்ண ஆரம்பிப்போம்.
எதில் தயார் பண்ணுவீங்கய்யா?
அது தயார் பண்ணி மெயின் மெட்டீரியல் வந்து காஸ்டிக் சோடா, அதுதான் மெயின் மெட்டீரியல். மற்றபடி மற்ற மெட்டீரியல் தேங்காய் எண்ணெய், ஆர்கானிக்கு அந்த வேப்பந்தழை, இது குப்பைமேனி தழை, சோத்து கத்தாழை, இதெல்லாம் கூட ஒரு லிமிட் இருக்குது ஒவ்வொன்றுக்கும். அதாவது பர்சன்டேஜ் இருக்குது. அந்த பர்சன்டேஜ் பிரகாரம் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கலந்து தயார் பண்ணுவோம். சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய், வைத்தியத்துக்கு கூட பயன்படுத்தலாம் கொட்டமுத்து எண்ணெய், அதே போல் தீப எண்ணெய், இதெல்லாம் நாங்களே தயார் பண்ணி வெளியில் சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். மரசெக்கு 2 இருக்குது, இரும்பு செக்கு 1 இருக்குது. இதை பயன்படுத்தி நாங்கள் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து கடலைப்பருப்பு, தேங்காய் கொப்பரை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்களே ஆட்டி சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம்.
இதெல்லாம் என்னங்களா? இது என்னென்ன
எண்ணெய் இது தேங்காய் எண்ணெய், இது கடலெண்ணெய், இது நல்லெண்ணெய், இது கொட்டமுத்து எண்ணெய், அது தீப எண்ணெய்.
இது என்னென்னங்க? தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்
லிட்டர் எவ்வளோ கொடுக்குறீங்க?
லிட்ரு 320 ரூபா.
கீழே வச்சுருங்க. அடுத்து
இது வந்து கடலை எண்ணெய்
இது லிட்டருங்க?
லிட்ரு 220 ரூபா.
ஓ, அடுத்துங்க ஐயா.
இது நல்லெண்ணெய், பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய், இது வந்து 380 ரூபா.
சரிங்க. அடுத்து
இது கொட்டமுத்து எண்ணெய், இது வந்து 220 ரூபா லிட்ரு.
ஓகேங்க. இது?
இது வந்து தீப எண்ணெய்.
என்ன? ஓகே ஓகே,
இது தீப எண்ணெய்
சரி.
180 ரூபா லிட்ரு. இதில் வந்து 5 விதமான எண்ணெய் மிக்சிங் போட்டிருக்கோம்.
ஓ, இது எல்லாமே நம்மளே ஆட்டுறது.
ஆமாங்க, நாங்களே செய்கிறது.
சரிங்க.
ம்.